பாதுகாப்பு இல்லை. என் குடும்பத்தை கண்டதுண்டமாக வெட்டி கனிம சுரங்கத்தில் புதைத்து விடுவோம் என்று 2 முறை அவருக்கு மிரட்டல்களும் வந்திருக்கு. இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை. ஒரு விஷயம் என்னன்னா,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டங்ஸ்டன் பற்றி நிறையா பேசுகிறோம். அரிட்டாப்பட்டியில் வந்து மலையை பாதுகாக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர், முதல் கட்டமாக காரணமாக இருந்தவர் கிரானைட் குவாரி மாபியாக்கள் வந்து பாதுகாத்தவர் Sagayam. அதுக்கு பின்னாடி தான் வந்து பல்லுயிர் தலமாக வந்து தமிழ்நாடு அரசே அறிவிச்சிருக்கு 2022.
இன்னும் ஒரு நாள் மட்டும் பத்தாது. இந்த ஒரு இப்போ ஒரு அந்த அந்த வழக்கு சம்பந்தமா ஒரு ஆய்வு, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை இருக்கு, அதுக்கு சமன் அனுப்பியிருக்காங்க. அதற்காக வர முடியாதுன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. இது இன்று இப்போ காவல்துறை என்ன சொல்லியிருக்கு, இங்க மதுரைக்கு வந்து ஒரு நேரத்தில் மட்டும் பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்கு. அது ஒரு நாள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை.
பெருக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்ணார். இன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னும் போது இன்னைக்கு எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தவரே மாவட்ட ஆட்சியர் தான். அவரை பார்த்து நாங்கள் ஒரு 10-15 வருஷமா மக்கள் பிரச்சனையில் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் இறங்கி செஞ்சுக்கிருக்கோம்.
யார்கிட்ட ஓடுறீங்க? அந்த மக்களுக்காக தானே ஓடுறீங்க. அந்த மக்கள் 48 கிராமத்தையும் காப்பாத்துனது யாரு? ஐயா சகாய ஐயா தானே காப்பாத்தினாரு. இன்னைக்கு பல்லுயிர் தலம்னு பேர் வாங்கி கொடுத்ததுனால தானே அந்த 48 கிராமம் காப்பாற்றப்பட்டுச்சு.
இவர் Sagayam ஐயா போன்ற இந்த மாபெரும் ஊழல் கொண்டு வந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுதும் ஆயுதமேந்திய ஒரு பாதுகாப்பை வழங்கணும். அதுதான் இந்த தமிழ்நாடு அரசு கௌரவமானதாகும். மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லிருக்காங்க, இது எங்க அதிகாரம் இது இல்லை, எங்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். இதை உடனடியாக நாங்கள் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்புகிறோம். நிச்சயமா அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கும் நம்புறோம். நீங்க நம்பிக்கையோட போங்க, இது அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கும் நம்புறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
உடனே இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு, அதனால உடனடியாக இவருக்கு உயரிய பாதுகாப்பு வழங்கணும். ஒரு நாள் பாதுகாப்பு நாங்களே பண்ணிடுவோம், 5 பெண்கள் போய் உட்காந்துருவோம், அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லை.
எல்லாம் மக்கள் போகிற இடம்.
எங்களோட குறை தீர்ப்பு நாள் சார், எங்க குறை தீர்ப்புக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்க.
ஏப்பா நான் பண்ணவே வேணாம். அது அப்படி ஓரமா போய் நில்லு
எதுக்கு சார் ஓரமா போனோம்?
ஒரு நிமிஷம் முடிஞ்சு அவ்வளவுதான், விடுங்க.
எதுக்கு ஓரமா போனோம் நாங்க?
சரி அக்கா விடுங்க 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 அக்கா விடுங்க.
சொல்லுங்க நீங்க. நாங்க எதுக்கு ஓரமா போனோம்? எங்களோட குறை தீர்ப்பு நாள் சார் இன்னைக்கு.
சரி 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 இல்லக்கா, அது மக்கள்
உங்களை மாதிரி மற்றவங்க வரக்கூடாதா?
எல்லாரும் போறதுக்கு இடம் இருக்கே சார்.
ஏப்பா நீங்க மொத்தமா வர்றீங்க, ஒவ்வொருத்தரும் கஞ்சிக்கெல்லாம் கூட வர்றான்.
சார், எல்லாரும் போறதுக்கு இடம் கொடுத்துருக்கோமே, இடம் இருக்கே சார் அங்க.
நான் பேசுறது கஞ்சிக்கெல்லாம் வர்றான்ல, அவன் உள்ள போனான்.
சரி
அதுக்கு இடம் இருக்கு சார். கஞ்சிக்கு இல்லாம தான் நாங்களும் வந்து நிக்கிறோம்.
புரியுதா? சரி சரி. எதுக்கு
பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் கேட்டு நிக்கிறோம் நாங்க. எங்களோட இடம் தான் இது.
பாதுகாப்பு வேற, கஞ்சிக்கெல்லாம் வர்றது வேற சார்.
குறை தீர்ப்பு நாள் இன்னைக்கு
ரைட் சொல்லுங்க, தெரியாம பேசாத.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு
பேர் ராவணன்குமார், மக்கள் பாதை, ராமநாதபுரம் மாவட்டம். இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். எதற்காகனா முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் Sagayam ஐயா அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு. ஏன்னா 2014 கிரானைட் ஊழல் பெருவாரியாக நடந்திருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்குது. இந்த கிரானைட் முறைகேடுகளை திரு Sagayam IAS அவர்களுடைய அவரை சட்ட ஆணையராக நியமித்து அதன் பிரகாரம் இந்த கிரானைட் ஊழலை வெளிக்கொண்டு வரணும், ஆய்வு நடத்தணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆய்வு நடத்துறதுக்காக Sagayam நியமிக்கப்படுகிறார். அந்த நியமிக்கப்படுகிறார், அவர் தன் வேலையை கடமை செய்கிறார். அதன் மூலியமாக 1,16,000 கோடி இழப்புகள் அரசுக்கு ஏற்பட்டிருங்கிற அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அந்த இடைப்பட்ட ஆய்வு பண்ணுற இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவருக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள் வருது. உங்களை உன்னையும் குடும்பத்தையும் வெட்டி துண்டு துண்டாக அந்த ஆறுகளில் வீசிடுவோம், இல்லை கிரானைட் குவாரிகளில் வீசிடுவோம்னு அச்சுறுத்தல் வருது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு அச்சுறுத்தல் வருது. ஆனாலும் இது அரசு இதை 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 மனசில் வச்சு தான் உயர்நீதிமன்றம் அவருக்கு தனி ஆயுதம் ஏந்திய ஒரு பாதுகாப்பை வழங்குது. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரிக்கு வழங்கப்பட்ட அந்த நீதிமன்றம் வழங்கிய அந்த பாதுகாப்பை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல், எந்த ஒரு ஆலோசனை இல்லாமல் உயர்நீதிமன்றம் காட்டிய வழிகாட்டுதலை அரசு மீறியதே சட்டம் மீறிய செயலாகும். இன்னும் ஒரு நாள் மட்டும் பத்தாது. இந்த ஒரு இப்போ ஒரு அந்த அந்த வழக்கு சம்பந்தமா ஒரு ஆய்வு, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை இருக்குது, அதுக்கு சமன் அனுப்பியிருக்காங்க. அதற்காக வர முடியாதுன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. இது இன்று இப்போ காவல்துறை என்ன சொல்லியிருக்கு, இங்கே மதுரைக்கு வந்து ஒரு நேரத்தில் மட்டும் பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்கு. அது ஒரு நாள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. அவர் சாதாரண ஒரு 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 அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காரு. அரசுக்கே பட்ஜெட் போடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஒரு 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 ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட மாபெரும் இந்தியாவிலே பெரிய ஊழல் இது ஒன்று. அப்படி இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஊழலை கண்டுபிடிச்சு கொடுத்த ஒருத்தருக்கு ஒரு நாள் மதுரைக்கு வந்த போகக்கூடிய சூழலை மட்டும் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுத்தா மற்ற நாளே யார் பாதுகாப்பு? சாதாரண மக்கள் இன்னைக்கு போகல வரல. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நேர்மையான சாதாரண மனிதர் வந்து அதிகாரிகள் வந்து லாரியால் ஏற்றி கொல்லப்படுறாங்க, படுகொலை செய்யப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜகுபர் அலி எவ்வளவு கொடூரமாக கொலை செய்யப்பட்டா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சாதாரண மனிதனுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. இயற்கையையும் வளங்களை நேசிக்கக்கூடிய எல்லாருக்கும் இங்கே வந்து நீதி நேர்மையாக இருக்கிற எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லை சொல்றது. அப்படி சாதாரண மனிதனுக்கு பாதுகாப்பு இருக்கிறது இவர் Sagayam ஐயா போன்ற இந்த மாபெரும் ஊழல் கொண்டு வந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஆயுதமேந்திய ஒரு பாதுகாப்பை வழங்கணும். அதுதான் இந்த தமிழ்நாடு அரசுக்கு கௌரவமானதாகும். மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லிருக்காங்க, இது எங்கள் அதிகாரம் இது இல்லை, எங்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். இதை உடனடியாக நாங்கள் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்புகிறோம். நிச்சயமாக அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கும் நம்புகிறோம். நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, இது அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கும் நம்புறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அரசு, தமிழ்நாடு அரசு இது சார்ந்து உடனடியாக அவருக்கு வாழ்நாள் முழுக்க ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். அப்படி உறுதிப்படுத்தாத பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து சமூக அமைப்புகளையும் இயற்கை வள ஆர்வலர்களையும் மற்ற ஜாதி பேதமின்றி கட்சி பாகுபாடின்றி அனைவரையும் ஒன்று திரட்டி நாங்கள் நிச்சயமாக மாபெரும் தமிழ்நாடு முழுக்க மாபெரும் போராட்டத்தை உறுதி நடத்துவோம். அது இந்த பாதுகாப்பை உறுதி செய்யாதவரை நிச்சயமாக தமிழர்கள் இளைஞர்களையும் மற்ற சமூக ஆர்வலர்களையும் ஒன்று திரட்டி இணைச்சு நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். அவருக்கு பாதுகாப்பு வழங்காத வரை எங்கள் போராட்டம் தொடரும்.
இது யாருக்காக அரசு? மக்களுக்கான அரசு தானே. நம்ம சகாய ஐயா யாருக்காக பாதுகாத்தாரு? மக்களை பாதுகாத்தாரு. ஆனால் அந்த மக்களை பாதுகாக்கிறவருக்கு வந்து ஏன் நம்ம பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? கண்டிப்பான முறையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். மக்களுக்கான அரசுன்னு சொல்லையில இல்லாத சார் சொன்னார் கொஞ்சம் நேரம் முன்னாடி, ஏழை மக்களுக்கு வழிவிடணும். அந்த ஏழை மக்களை காக்கிறவர் தான் சகாய ஐயா அவர்கள். அவர் இயற்கையும் பார்க்குறாரு. பல்லுயிர் இன்னைக்கு பேர் வாங்கி கொடுத்ததே அந்த சகாய ஐயா தான். இன்னைக்கு 48 கிராமம் காப்பாற்றப்பட்டிருக்கு. 48 கிராமமும் இன்னைக்கு மக்களுக்காக. இன்னைக்கு நீங்கள் ஓட்டுக்காக எல்லாரும் ஓடுறீங்கல்ல, யார்கிட்ட ஓடுறீங்க? அந்த மக்களுக்காக தானே ஓடுறீங்க. அந்த மக்கள் 48 கிராமத்தையும் காப்பாற்றினது யாரு? ஐயா சகாய ஐயா தானே காப்பாற்றினாரு. இன்னைக்கு பல்லுயிர் தலம்னு பேர் வாங்கி கொடுத்ததுனால தானே அந்த 48 கிராமம் காப்பாற்றப்பட்டுச்சு. இல்லைன்னா அழிஞ்சிருக்கும்ல. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா என்ன அரசு இது? இந்த அரசு கண்டிப்பான முறையில் மக்களுக்காக ஐயாவுக்கு நாங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா நாங்கள் போராட்டம் பெரிய லெவலில் கொண்டு போவோம்.
வணக்கம், நான் மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ ஜெஸ்ஸி. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மண்ணுக்கும் பாதுகாப்பு கிடையாது, மரத்துக்கும் பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி மக்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாதனால அவலத்தில் நாங்கள் இருக்கோம். ஒரு மாவட்டத்துக்கு ஆட்சியாளருக்கு அவருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்றப்ப எந்த உள்நோக்கம் இல்லாமல் எனி டைம் காலை நேரம்னாலும் இரவு நேரம்னாலும் எந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு சமூக ஆர்வலரை தொடர்பு கொண்டு ஒரு சின்ன பிரச்சனைனா தயங்காமல் மக்கள் பிரச்சனையில் களத்தில் இறங்கி போராடி மக்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி ஏற்பட்டால் அதுக்கு நான் குரல் கொடுத்துட்டு வரோம். அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்ற போது எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு சகாய IAS அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது அவரோட டியூட்டி டைம் 6 மணிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் 1 லட்சம் கோடிக்கு மேலே இழப்பு ஏற்படுன்ற காரணத்துக்காக இரவு இன்னைக்கு சாதாரண ரோட்டில் சாலையில் வியாபாரம் பார்க்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் கொசு கட்டி கொசு தொல்லை தாங்க முடியாமல் சரியான காற்றுகள் இல்லாமல் வீட்டில் போய் அடைஞ்சிடறாப்புல. ஆனால் Sagayam IAS மக்களுக்காக, இந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காக, மதுரை மக்களுக்காகவும் தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்ற கணக்கு இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா மேலூரில் சுடுகாட்டில் படுத்து கிடந்து மக்களுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு நிதியை பெருக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்ணார். இன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னும் போது இன்னைக்கு எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தவரே மாவட்ட ஆட்சியர் தான். அவரை பார்த்து நாங்கள் ஒரு 10-15 வருஷமாக மக்கள் பிரச்சனையில் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் இறங்கி செஞ்சுக்கிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ஒரு புகார் கொடுத்தா கூட யார் புகார் கொடுத்தான்னு சொல்லி யார் மேலே நாங்கள் புகார் அனுப்புகிறோமோ அவங்ககிட்டே போய் வெளிப்படையாக போய் கொடுத்துறாங்க. எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடைக்கல. நாங்கள் யாரை நம்பி எப்படி நாங்கள் வேலை பார்க்குறோம் எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு டங்ஸ்டன் விவகாரத்தில் எப்படி தலையிட்டு எங்களுக்கு மக்கள் பிரச்சனையை சரி செஞ்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி Sagayam IAS அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முழுவதாக தலையிட்டு அவர்களுக்கு முழு பாதுகாப்பையும் 24 மணி நேரமும் பாதுகாப்பாக அவர்களை வந்து ஆயுத ஏந்திய காவல்துறையை பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி எங்கள் மதுரை மக்கள் சார்பாக அனைவர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மதுரை மாவட்டத்தில் முன்னாள் ஆட்சித்தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றி பல கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு அம்பலப்படுத்திய திரு Sagayam IAS அவங்களுடைய பாதுகாப்பை வந்து திடீர்னு வந்து மத்திய மாநில அரசு வந்து விலக்கி கொண்டிருக்கு. இது வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டங்ஸ்டன் பற்றி நிறையா பேசுகிறோம். அரிட்டாப்பட்டியில் வந்து மலையை பாதுகாக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர், முதல் கட்டமாக காரணமாக இருந்தவர் கிரானைட் குவாரி மாபியாக்கள் வந்து பாதுகாத்தவர் Sagayam. அதுக்கு பின்னாடி தான் வந்து பல்லுயிர் தளமாக வந்து தமிழ்நாடு அரசே அறிவிச்சிருக்கு 2022. அந்த பல்லுயிர் தளம் அறிவிச்சதுனால தான் 5000 ஏக்கரில் அறிவிக்கப்பட்டிருந்த அந்த டங்ஷன் எல்லாம் ரத்து செய்யறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. மத்திய அரசு கூட அந்த பல்லுயிர் தளத்தை வந்து காரணமாக காட்டி அந்த ஏலத்தை ரத்து செஞ்சிருக்கு. ஸோ இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆளுமையாக இருக்கிற Sagayam ஐஏஎஸோட பாதுகாப்பை போகிற போக்கில் வந்து அதுவும் உயர்நீதிமன்றம் கொடுத்த பாதுகாப்பை வந்து தமிழ்நாடு அரசு முன்னறிவிப்பு என்று விளக்கியிருக்கு. மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இந்த பாதுகாப்பை மீண்டும் வழங்கணும். 24 மணி நேரம் அவர் வந்து ஒரு மக்களுக்கான சொத்து, அவரை பாதுகாக்க வேண்டியது மக்களுடைய கடமை, குறிப்பாக ஒரு பொறுப்புள்ள தமிழ்நாடு அரசின் கடமைன்னு நாங்கள் வலியுறுத்தி அவங்ககிட்ட கூறியிருக்கோம் மாவட்ட ஆட்சியர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மக்கள் பாதையிலிருந்து அமுதா பேசுகிறேன். இப்போ இந்த எதுக்காக இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, நேர்மையாளர் Sagayam ஐயா அவர்களுக்கான பாதுகாப்பை 2013 விலக்கிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, அவர் அந்த முறப்ப நாடுல லூர்து பிரான்சிஸ்னு ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டார், ஒரு கிராம நிர்வாக அலுவலர். அதுக்கு அவர் தன்னோட குரலை கொடுத்தாரு, இது ரொம்ப தவறு, இப்படி கனிம வள மணல் மாஃபியாக்கள் இவரை வந்து கொலை பண்ணது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி அளித்த அடுத்த நிமிடம் தன்னிச்சையாக நீதிமன்ற வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது இப்ப இவரோட பாதுகாப்பை வந்து தமிழக அரசு கொடுக்கல, ஒரு சிறப்பு நீதிமன்றம், இந்த கனிம வள கொள்ளைக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம் தான் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கொடுத்திருந்த வழக்கு முடியாத நிலையில காழ்ப்புணர்ச்சியோட தமிழக அரசு தன்னிச்சையாக இவரோட பாதுகாப்பை விலக்கி கொண்டது. இது முற்றிலும் தவறான ஒரு அணுகுமுறை. இவரோட பாதுகாப்பு ஏன் இவ்வளோ எல்லாருமே கதறோம் அவரோட பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு கதறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு நேர்மையான ஆட்சியாளராக இருந்த ஒரு உயர் அதிகாரி தனக்கு பாதுகாப்பு இல்லை, என் குடும்பத்தை கண்டதுண்டமாக வெட்டி கனிம சுரங்கத்தில் புதைத்து விடுவோம் என்று 2 முறை அவருக்கு மிரட்டல்களும் வந்திருக்கு. இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை. ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப மணல் மாஃபியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜபகர் அலி, கரூர் ஜெகநாதன் சாரு விவசாயி அவர், அப்புறம் மணி, இது போன்ற ஜாகிர் ஹுசேன் இப்ப சமீபத்துல வக்பு வாரிய சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இதுல இருக்கிறவர். இத்தனைக்கும் அவர் வந்து தமிழக அரசோட அந்த ஆட்சியாளர்களோட பாதுகாப்புல இருந்த ஒருத்தருக்கு 2 நாள்ல அவரை படுகொலை செய்யப்படுறாரு. இப்படி தெரிந்தது பல கொலைகள், தெரியாம இருக்கிற ஒரு கொலையில இந்த விஷயத்துல ஏன் இவ்வளோ கதறோம் அப்படின்னா, ஒரு பச்சை குழந்தைய நரபலி கொடுத்துருக்குறாங்க. நம்ம யாருமே இப்போ பொதுவா பேசப்படுறதுன்னா 1,10,000 கோடி ஊழல், 1,10,000 கோடி ஊழல், 16,000 கோடி அரசுக்கு இழப்புன்னு சொல்லி இந்த இழப்புகளையும் இந்த இதை பத்தி மட்டுமா நம்ம பேசுறோம். ஆனா இந்த மனநல பாதிக்கப்பட்ட ஆட்களை எடுத்துக்கிட்டு ஏத்திட்டு போய் அவங்க சேவற்கொடியன்னு ஒருத்தர், அதுல நான் வீடியோ பார்த்தப்போ அவர் அழகா சொல்றாரு, நேற்று தான் நான் வண்டியில் ஏற்றிட்டு போனேன் ஒரு மனநல பாதிக்கப்பட்டவங்கள. நான் கேட்குறேன் இவங்களை எதுக்கு ஏற்றிட்டு போறாங்கன்னு. அவங்க வந்து அவங்கள நல்லாக்கி அனுப்பிடுவாங்க, கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு தலை இப்படி தொங்குது. பார்த்தா நான் யாரை ஏற்றிட்டு போனனோ அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கழுத்தறுத்துப்பட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு அவரோட பதிவுல. அந்த வேதனையை நினைச்சு பார்க்கணும். ஒரு குழந்தையோட மண்டை ஓடும் சிதைந்து போன சிதிலங்களும் கிடைச்சிருக்குது அந்த ஆய்வுல. மண்ணு வந்து மண்ணை சிதைக்கிற இவங்களை நாளைக்கு இவங்க பிணமாகும் போது அந்த மண் இவங்களை சிதைக்குமான்னு யோசிக்க பார்க்கணும். அவங்கெல்லாம் அதை மறக்கிறாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளை பலி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் கொடூரமானவர்கள் என்பதால் தான் நாங்க இவ்வளோ கத்துறோம். மதுரை மக்கள் இவ்வளோ அலறதுக்கு காரணம் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றதுனால தமிழக அரசு உடனே, இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு, அதனால உடனடியாக இவருக்கு உயரிய பாதுகாப்பு வழங்கணும். ஒரு நாள் பாதுகாப்பு நாங்களே பண்ணிடுவோம், 5 பெண்கள் போய் உட்காந்துருவோம், அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லை. சமூக நீதி பேசக்கூடிய முதல்வர் உடனடியாக இதில் தலையிட்டு உடனடியாக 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 அவருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். வணக்கம். எனது பேர் வந்து ஞானசேகரன், சமூக ஆர்வலர் கட்சிகட்டியில். இப்போ Sagayam சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பாதுகாப்பை ரத்து செஞ்சுருக்காங்க. இப்போ மதுரையிலேருந்து அங்கே சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு எந்த வித பாதுகாப்பும் கிடையாது. நம்ம ஊரில் மதுரையில் டிசம்பர் மாதம் என்ன தாக்குனாங்க, அந்த இதே கனிம வளத்துக்கு எதிராக போராடுறதுனால என்ன தாக்குனாங்க. எனக்கு சாதாரண மனிதனாகிய எனக்கும் அதே சூழ்நிலை தான். ஒரு IAS அதிகாரியான 1 லட்சம் கோடி ரூபாய், 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம அரசு நிதியை வந்து நம்ம ஏமாற்றி இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி ஐயா கொடுத்துருக்காரு. அதுக்கான ஒரு பாதுகாப்பு கூட இல்லையா, 1% அந்த அமௌண்ட்டில் எடுத்து பாதுகாப்பு வாழ்நாள் முழுவதும் கொடுக்கலாம். அடுத்த தலைமுறைகளுக்கு காட்டணும்னு தான் ஐயாவை பார்த்து தான் நாங்களாம் வளர்ந்து வந்தோம். இப்படி வளர்ந்து வரும்போது ஐயாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாட்டி நாங்களாம் பயந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் உயிரே போனாலும் சரி இந்த இடத்துல Sagayam ஐயாவுக்கு பாதுகாப்பு வேண்டி உண்ணாவிரதம் இருப்போம் நாங்கள் கொடுக்காத பட்சத்தில்.
பேர் கற்பனம், அரிட்டாப்பட்டி. இந்த கனிம வளம் என்றாலே அடையாளம் காட்டியவர் சகாய ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட உயரிய பதவியில் இருந்தவரை எத்தனை இலாக்காக்கள் மாத்தினாக இந்த பூரா அந்த கடங்கார கொள்ளையன் பூரா எப்படி என்றால் கிரேனைட் கொள்ளையர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் குரூப்பாக அவரை ஒரு ஒரு ஏரியாவாக மாற்றி ஒரு ஒரு பெரிய இதாக முடிச்சுட்டு அவர் எந்த துறையில் இல்லை என்ற அளவுக்கு கொண்டு கீழ்மட்ட துறையில் கொண்டு இறங்கிட்டார். இதே வேணாம்ட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மாதிரி இந்த பதவியில் இருந்ததுக்கு தான் எனக்கு பனிஷ்மெண்ட்டு எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படி வந்தும் இன்னும் மக்களுக்கு சமூக சேவை நிறைய பண்ணிகிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு உயரிய நல்ல ஒரு மனிதனை எந்தெந்த திருட்டு பயலுக்கெல்லாம் அது போலீஸ் காவல் 24 மணி நேரம் மிஷின் கண்ணை கொடுத்து நிப்பாட்டுறாங்க. அவர் கொடுத்து நிப்பாட்ட சொல்லுங்கள், தமிழகத்தை தலை நிமிர செய்வார். இந்த பதவி எந்த பதவியும் வேண்டாம், உயரிய பதவி தமிழகத்தின் முதலமைச்சர் பதவி அவர் கொடுக்க சொல்லுங்கள். இந்த தமிழகம் நல்ல முறையில் முன்னடத்தி செல்வார் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைத்து சகாய ஐயா அவர்களுக்கு எந்த துன்புறுத்தல் வந்தாலும் அரிட்டாபட்டி மக்களும் இந்த மதுரை மாவட்ட மக்களும் எந்த நிலையிலும் சந்திப்போம் என்ற ஒரு மன உறுதியோடு உங்களுக்கு வாக்களிக்கிறேன்.
மக்கள் கலை இலக்கிய கழகம். என் பேர் ராமலிங்கம். குறிப்பாக இந்த கிரானைட் குவாரி கொள்ளை என்பது மிகப்பெரிய மகா கொள்ளையாக இருந்துச்சு. இந்த கொள்ளையில் குறிப்பாக இந்த IAS அதிகாரியாக இருக்கக்கூடிய Sagayam அவர்கள் மட்டும் இல்லைன்னு சொன்னால் இந்த வரைக்கும் இந்த விஷய பிரச்சனை வெளியே வந்திருக்காது. அப்போ இந்த அளவுக்கு இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வந்தது, அதை பல்வேறு சுரண்டல் நிலைமைகளை வெளியில் கொண்டு வந்ததில் முக்கியமான பங்களிப்பாக இருக்குது. அப்போ இந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு நபர்களை அடக்கி ஒடுக்குறது மாதிரி இவரையும் வந்து நம்ம ஒழிச்சு கட்டிட்டா பிரச்சனை தீர்ந்துரும்னு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதை நீக்கப்பட்டதாக வந்து கருத முடியுது. அதனால் தமிழக அரசு மக்களுக்கு எப்படி சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறது தவறு பட்சத்தில் இந்த அதிகாரிகளுக்கும் அப்படி வந்து நடக்கிறது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இந்த மக்களுடைய நலனுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய இந்த மாதிரியான அதிகாரிகளை பாதுகாப்பது அரசுடைய கடமை. அந்த அடிப்படையில் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.